கடைசியா நான்காவது தாவீது சந்தித்த பிரச்சனை வாசிக்கலாம். ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி மூணு. இது எல்லாத்தையும் முடிச்சு யுத்தத்துக்கு போன பிறகு நீ தடையோடு என்னிடத்தில் வருகிறதற்கு நான் நாயா என்று சொல்லி சபித்தான். இப்ப அவனுக்கு என்ன வருது? நாலாவது தூஷணமான வார்த்தை. சில நேரங்களில் நீங்க ஜெயிக்க இன்னும் கொஞ்ச நேரத்துல ஜெயம் எடுத்துருவீங்க. பிசாசுக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச நேரத்துல என்ன வர போகுது. இந்த உலகத்துல முழு உலகத்துல இருக்கிற இருள் நீங்க போகுதுன்னு பிசாசுக்கு தெரியும். இன்னும் ஒரே ஒரு செகண்ட் தான், கொஞ்ச நேரத்துல இந்த இருள் விலகி ஒரு பெரிய வெளிச்சம் வரப்போகுதுன்னு பிசாசு அறிந்து யாரை தூண்டி விடுறான்? ஏரோதுவை தூண்டி விட்டு ரெண்டு வயசுக்குட்பட்ட அவ்வளவு வரையும் போட்டு தள்ளு. எத்தனை வயசுக்குட்பட்ட? ரெண்டு வயசுக்குட்பட்ட அவ்வளவு வரையும் போட்டு தள்ளு. காரணம், இந்த பூமியில இருள் விலக போகுது, இந்த பூமியில இருள் விலக போகுது. இன்னைக்கு நீங்கள் ஜெயிக்கிற இடத்துக்கு வந்திருக்கீங்க, சபையில வந்திருக்கீங்க. சில தூஷணமான வார்த்தைகள் உங்களை பார்த்து வரும். தாவீது என்ன பண்ணான் தெரியுமா? இந்த தூஷணமாய் பேசுகிற வார்த்தைக்கு முத்தியில அவன் ஒரே ஒரு காரியத்தை சொல்றான் பாருங்க, நாற்பத்தி அஞ்சு. அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் கேடயத்தோடும் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன்.